அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அதாவது நடந்து முடிஞ்சதை சொல்ல முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டுட்டு எனக்கு ஒரு வீடியோவும் அனுப்பியிருக்கிறாரு. அதாவது யூடியூப் சேனல்லே வந்து அந்த வீடியோ வந்து பதிவிறக்கம் யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து எனக்கும் அவர் ஒருத்தர் ஃபார்வேர்டு பண்ணி விட்டுருந்தார். அதில் என்ன அந்த வீடியோவில் என்ன இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஆதித்ய குருஜி ஜோதிடர்கிட்ட ஒரு பையன் ஜோசியம் பார்த்துருக்கான். அவனுடைய ஜாதகத்துக்கு பலன் கேட்டிருக்கிறான். ஒரு 25 வயசு பையன். அந்த பையனுக்கு அந்த ஜோசியர் வந்து அவர் குருஜி ஜோதிடர் வந்து சொல்கிறாரு, பலன் சொல்கிறத வந்து அவனுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, நல்லபடியாக ஒரு திருப்தி அளிக்கிற மாதிரி இல்லை. எனக்கு வந்து அரை மணி நேரம் பலன் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஏற்கனவே 6 மாதம் முன்னாடி பார்த்துருக்கேன், எனக்கு அந்தளவுக்கு அதில் வந்து ஒரு திருப்தி இல்லை, அதனால் திரும்ப பார்க்குறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறான் வைக்கிறான். அந்த பையன் வந்து முருகன் அப்படின்ற ஒரு வந்து யூடியூப் சேனலுடைய இது வந்து முருகன் அப்படின்னு போட்டு இருந்துச்சு. அந்த பையனுடைய பேர் கருப்பையா அப்படின்னு வந்து பலன் சொல்கிறாங்க. எனக்கு ஒருத்தர் அனுப்பியிருந்ததுனால நான் அதை பார்த்தேன். நானும் சரி என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நானும் கேட்க தான் செஞ்சேன். அந்த பையன் யூடியூப்லேயே போட்டு விட்டுட்டான். அவனுடைய யூடியூப் சேனலில் அவனே போட்டு விட்டுட்டான். அந்த ஜோதிடர்கிட்ட வந்து அவன் அவனுடைய ஜாதகத்தை பலன் கேட்டதை அந்த ஜோதிடர் வந்து பலன் சொல்லியிருக்கிறார்ல, அவரை குருஜி ஜோதிடர் வந்து பலன் சொல்லியிருக்கிறாரு. இந்த பையனும் கேட்குறான், எனக்கு வந்து நீங்கள் அரை மணி நேரம் பலன் சொல்லணும், அப்படி அவர் அரை மணி நேரம் சொல்கிற அளவுக்கு உன் ஜாதகம் அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பையனும் எனக்கு வந்து மோசமான தசை புத்தி எது புத்தி எது, எனக்கு இது நடந்து முடிஞ்சதை சொல்ல முடியுமா அப்படிலாம் கேட்கான். அப்போது குருஜி ஜோதிடர் வந்து அதுக்கு என்ன பதில் சொல்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் வேணால் போய் பார்த்துக்கோங்க. அதை இங்கே இழுக்க விவாதிக்க வேண்டாம் நம்ம. அதாவது வந்து நடந்து முடிஞ்சதை சொல்ல முடியுமா ஜோதிட ரீதியாக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சொல்ல முடியுங்க. ஜாதகம் என்ன, நீங்கள் கடந்து வந்த பாதையையும், அதாவது நேற்று இன்று நாளை கடந்து வந்த பாதையையும் நிகழ்கால நடப்பையும் எதிர்கால பலன்களையும் கணிப்பதுவே ஜோதிடம். இதை நான் சொல்லியிருந்தேன், நான் ஓப்பனாக ஒத்துக்கிறதேன். இதுதான் ஜோதிடம். எது ஜோதிடம் கேட்டிங்க அப்படின்னா, கடந்து வந்த பாதையையும் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்கால பலனையும் வரப்போகிற எதிர்கால பலன்களையும் உள்ளடக்கியதே ஜோதிட சாஸ்திரம். அப்போ நீங்கள் ஜாதகம் பார்க்க வர்றீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய ரூல்ஸ் முறை சரிதான். அந்த பையன் கேட்டது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரிதான்னு சொல்லுவேன். ஏன்னா நானும் ஒரு சராசரி மனுஷன் தானே. அப்படிங்கும்போது எனக்கும் ஏதாவது ஒரு ஜோசியர்கிட்ட போய் பலன் பார்க்கும் பொழுது எனக்கு முடிஞ்சதில் ஒரு 2-3 பாயிண்டாவது சொன்னால் அவருக்கு எனக்கு கொஞ்சம் திருப்தி தருமே அப்படிங்கிறத நானும் எதிர்பார்ப்பேன். ஒத்துக்கிறேங்க. நானும் வந்து அதுக்காண்டி வந்து நானும் ஜாதகம் பார்க்குறேன், அதுக்காண்டி வந்து ஜோசியருக்கு சார்பாக பேசுவேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. பொதுவாக எனக்கே வந்து அந்த ஆசை உண்டு. நான் என்ன தான் ஜாதகம் பார்த்தாலும் நானும் ஒரு பிரில்லியண்டான ஜோசியர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு எனக்கும் ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும். சரிங்களா? இது எல்லா ஜோசியருக்குமே இந்த ஆசைகள் இருக்க தான் செய்யும். அப்போது நீங்கள் என்ன கேட்குறீங்க, நடந்து முடிஞ்சதை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. நான் சொல்லியிருக்கிறேனே, என்கிட்ட பலன் பார்க்கக்கூடிய எத்தனையோ கிளைண்ட்டுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். என்கிட்ட நேரடியாக கேட்டிருக்கவும் செய்கிறாங்க. இந்த நேரத்தில் இதுக்கு முன்னாடி எனக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த வருஷத்துலேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட பலன் பார்க்கும்பொழுதே சொல்லுவாங்க, இல்லை இல்லை சார் இப்படி தான் பிரச்சனையாக இருக்குது அப்படிம்பாங்க. நான் உடனே மறுபடியும் டேட்டா அந்த தசாபுத்தி அமைப்பு ஃபுல்லாக பார்ப்பேன். இல்லையே இந்த பிரச்சனை ஆரம்பித்து உங்களுக்கு கரெக்டாக 2 வருஷம் 4 மாதம் 7 மாதம் ஆச்சு அப்படின்றத மட்டும் நான் துல்லியமாக சொல்லுவேன். ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி சரி தான், 2 வருஷம் ஆயிடுச்சு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. ஏன்னா கடந்து வந்த பாதையை கடந்து வந்த பலன்களை பார்த்தால்தான் நிகழ்கால பலன்களை எடுக்க முடியும். நிகழ்கால பலன்கள் தெரியும் பொழுது தான் எதிர்கால பலன்கள் அதுக்கடுத்து நம்ம கணிக்க முடியும். அதுதான் ஜோதிடம். இப்போது அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன். ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து ஒரு பாவத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த பாவம் சம்மந்தப்பட்ட பலன்கள் கட்டாயம் நடந்தே தீரும். அந்த கிரகத்தை பார்த்த கிரகத்தினுடைய பலன்களும் கட்டாயம் நடக்கும். சரிங்களா? அதன் உள்ள உட்பிரிவுன்னு சொல்லக்கூடிய புத்திகள்லேயும் வந்து அடுத்தடுத்த பலன்கள் அதை சார்ந்தே நடந்து கொண்டு போய்கிட்டே இருக்கும். இப்போது அந்த பையன் கேட்டான் பார்த்தீங்களா குருஜி ஜோதிடர்கிட்ட, அந்த பையனுடைய ஜாதகத்தை டேட் ஆஃப் பர்த் கீழே கொடுத்துருக்கான். ஒருத்தர் கேட்டிருக்காங்க, உன்னுடைய டேட் ஆஃப் பர்த் டேட்டை சொல்லுப்பா அப்படின்னு யாரோ ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவன் கமெண்ட்லேயே கீழே கொடுத்துருக்கான் அந்த பையன். அந்த டேட் ஆஃப் பர்த் டயத்தை எடுத்து நானும் பார்த்தேன். ஏன்னா அந்த விவாதத்தில் அவனுக்கு தேவையான பதில் அவர்கிட்ட கிடைக்கல. அதனால் வந்து அவனுக்கு வந்து திருப்தி இல்லை, அந்த பணத்தை வந்து அவர் ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுதாப்புல. அப்படி என்ன பெருசாக நடந்திருக்கும், நம்ம அந்த ஜாதகத்தை பார்க்கணுங்களா அப்படின்னு தோணுங்களா ஒரு ஜோசியருக்கு. நானும் அந்த பையனுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். அந்த பையன் கேட்ட கேள்வி, எனக்கு எது நெகட்டிவான புத்தி அப்படின்னு கேட்டான். நடக்கிற தசை ராகு தசை கன்னி லக்கணம் அந்த பையனுக்கு. எனக்கு எது நெகட்டிவான புத்தி அப்படின்னு கேட்டான். அதை வந்து அந்த ஜோதிடர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் போய் அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதாவது வந்து அந்த பையனுக்கு எது நெகட்டிவான புத்தி அப்படிங்கிற நான் எடுத்து பார்த்தேன். அந்த பையனுக்கு என்ன சம்பவங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டான். அதையும் வந்து அந்த ஜோதிடர் வந்து சொல்லலை. ஆனால் நான் அவனுக்கு அந்த பையனுக்கு என்ன சம்பவங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். சிம்பிளாக ஷார்ட்டாக அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஒன்றும் இல்லைங்க, லவ் மேட்ருங்க, காதல் பிரச்சனை. கரெக்டாக அந்த பையனுக்கு 21வது வயசில் பிரச்சனை நடந்திருக்குது. இதுதான் மேட்ரு. அந்த பையனுக்கு வயசு 25. ஆனால் அந்த பையனுக்கு பிரச்சனை ஆரம்பித்தது ராகு திசையில் கேது புத்தியில். ராகு திசையில் கேது புத்தியில். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், நம்ம பார்க்குறது வாக்கிய முறைப்படி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் திருக்கணித முறைப்படி அவங்க தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா பலன் ஏற்றத்தாழ்வு கட்டாயம் ஏற்படும். வாக்கிய முறைப்படி அந்த பையனுக்கு கரெக்டாக 21வது வயசில் 2021, சார் ஆமாம், 2021 to 2022 அந்த வருஷத்துல அவனுக்கு பிரச்சனை. லவ் ப்ராப்ளம் தான். பையன் ஏமாந்து போயிட்டான், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதனால் அந்த பிரச்சனையை அவன் வந்து தெளிவாக விளக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறத கேட்குறான். அப்படி சொல்லிலாம் அவன் கேட்கல, இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவன் பையனுடைய ஜாதகத்தை பார்த்து கணிச்சு நான் சொல்கிறேன், சரிங்களா? லவ் ப்ராப்ளம் தான், லவ் மேட்ரு தான். பையன் கரெக்டாக சின்ன வயசுலேயே வந்து காதலுக்குள்ளே விழுந்துட்டான். 18 19 சாரி 18 வயசு பாதிக்கு மேலே 19 20 வயசில் வந்து காதல் ப்ராப்ளம் வந்திருக்குது. 21 வயசில் அந்த இதில் பெரிய இழப்புகளை சந்திச்சிட்டான். அதைத்தான் அந்த பையன் வந்து விளக்கணும் அப்படிங்கிறத அவன் கேட்குறான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நடந்து முடிந்ததை சொல்ல முடியுமா கேட்டிங்க அப்படின்னா, எந்த திசையில் எந்த புத்தியில் நெகட்டிவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத கூட நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்தாலே ஈஸியாக பலன் எடுத்துடலாமே. ஒரு கிரகம் எந்த ராசியில் எந்த வீட்டில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அந்த வீட்டின் ஆதிபத்திய பலன் என்ன அப்படிங்கிறத எடுங்க. பொதுவாக கிரகம் என்ன செய்யும், அந்த கிரக காரகத்துவத்தை எடுங்க அப்படிங்கிறத நான் பல தடவை சொல்லிட்டேன். இதை எடுத்தாலே வந்து நடந்த பலன்களை, அதாவது துல்லியமாக சொல்ல முடியுதோ இல்லையோ, இதை சார்ந்த இப்படிப்பட்ட பலன்கள் தான் நடந்திருக்கும் அப்படிங்கிறதையாவது சொல்லணும். அதுதான் வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. அப்போனா தானே ஜோதிடம் வந்து ஒரு கரெக்டு வாழ்வியல் நடைமுறைக்கு ஒத்து வந்தால் தாங்க சாதகம் சரி. வாழ்வியல் நடைமுறைக்கு ஒத்து வராமல் சும்மா ஏட்டுச்சுரைக்கா கறிக்கு உதவாத கதையாக என்னத்தையாவது பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஜோதிட முறைக்கு அது பலன் சொல்கிறதுக்கு எடுபடாது. நான் வேணால் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. அதாவது வந்து இந்த தசையில் இந்த புத்தியில் நெகட்டிவான பலன்கள் நடந்திருக்கும், இதை சார்ந்த பிரச்சனை தான் நடந்திருக்குங்க, வேறு என்ன கேள்வி அப்படின்னு கேட்பேன். ஆமாம், நீங்கள் சொன்னது மாதிரி தான் அப்படின்னு தான் என்கிட்ட இது வரைக்கும் பார்த்தா அத்தனை கிளைண்ட்டுமே சொல்லியிருக்காங்க. ஆமாம், இந்த பிரச்சனை தான் நடக்கும், எப்படி எடுக்கிறீங்க எப்படி சொல்றீங்க கேட்பாங்க. அதை நான் உங்களுக்கு உடனே சொன்னால் புரிஞ்சுமா, உங்களுக்கு தேவையான பதில் கிடைச்சிச்சுலா அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். நான் அதுக்கு தான் வீடியோக்கள் நிறையா போடுவேன். எந்த திசையில் எந்த புத்தியில் பிரச்சனை நடக்கும், அது எதை சார்ந்த பிரச்சனையாக இருக்கும், எந்த திசையில் எந்த புத்தியில் நல்லது நடக்கும், அது எதை சார்ந்த நல்ல பலன்களாக இருக்கும், சரிங்களா? அது அதிலே ஜோதிடத்தில் இருக்க இருக்க தாங்க வரும், சரிங்களா? அப்போது நீங்கள் நடந்து முடிந்ததை சொல்ல முடியுமா கேட்டிங்க அப்படின்னா கட்டாயம் சொல்ல முடியும். அந்த பலன்களை, அதாவது இதை சார்ந்த பலன்கள் தான் நடந்திருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கும் அப்படிங்கிறதையாவது சொல்ல முடியும். முடியாதுன்னு நினைக்காதீங்க, முடியும். இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறதுங்க, யாரையும் நம்ம குறைச்சி பேச வேண்டாம். ஆனாலும் ஒரு மேட்ரு சொல்கிறேன். டீச்சிங் லைனில் பெஸ்ட்டாக இருப்பாங்க ஒரு சில ஜோதிடர். ஒரு சில ஜோதிடர்னு சொல்லிட்டேன், சரிங்களா? யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. டீச்சிங்கில் பெஸ்ட்டாக இருப்பாங்க. பட் அதாவது எல்லாத்துக்கும் சொல்லுவேன், எல்லாத்துக்கும் எல்லாம் வந்துடாது. ஒரு சிலரை பார்த்தீங்க அப்படின்னா கணிக்கிறதுல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க சில ஜோதிடர்கள். சில ஜோதிடர்கள் வந்து சொல்லி கொடுக்கறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க.
சில ஜோதிடர் வந்து அருள்வாக்கு ஜோதிடர் இருப்பாங்க, அதில் கெட்டிக்காரராக இருப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய கிரகநிலையை பொறுத்ததுங்க. சரிங்களா? ஓகே, அதனால் வந்து ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து நடந்ததையும் நடந்து கொண்டு இருப்பவைகளையும் நடக்கப் போவதையும் இந்த மூணு பலன்களையும் கணித்து உள்ளடக்கியது தான் ஜோதிடம். சொல்ல முடியுமா? முடியும். என்ன மெனக்கடணும், அதுக்கு உங்களுடைய பொறுமை அவசியம் முதல்ல. வேற ஒன்றும் இல்லை, நீங்களே முயன்றால் கட்டாயம் உங்களுடைய பலனை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போடுறேன், இன்னும் போடுறேன். சரிங்களா? ஓகே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.